ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடல் நலம் காக்கும் யோகாசனம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பல வீடியோஸை நான் வந்து யோகாசன வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாரும் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற ஆசனம் பிறை ஆசனம். பிறை ஆசனம் எதனால் பெயர் வந்தது? வளரும் பிறை போன்று வளைவு பெற்றிருப்பதனால் பிறையாசனம்னு பெயர் பெற்றிருக்கு. இந்த பயிற்சி மிக சுலபமாக செய்யலாம். இதனுடைய பலன்களையும் சொல்கிறேன், கேளுங்க. இதன் செய்முறை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரிப்பை போட்டு ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுக்கணும். அந்த விரிப்புடன் நேராக நிற்கணும். ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி நிறுத்தி கொண்டு சுவாசத்தை வெளியில் விட்டபடி மெதுவாக உடல் தளர்வு இல்லாமல் கால், முதுகு, தலை, கைகள் ஒரு சேர மெதுவாக நாற்பத்தஞ்சு டிகிரியாக பின்புறமாக வளையணும். வளைஞ்சு நிற்கணும். சிறு நிமிடங்கள் நின்ற பின்பாடி சுவாசத்தை உள்ளுக்கு இழுத்தபடி பழைய நிலையில் வந்து நிமிர்ந்த நிலையில் இருக்கணும். இது போல் உடல் நிலைக்கு ஏற்றபடி இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு பத்து முதல் பதினஞ்சு தடவை இந்த மாதிரி செய்யணும். இதோட பயன் பார்த்திங்கன்னா, மூச்சை அடிப்படையாக கொண்டு அமைகிறதுனால நுரையீரல் நன்கு விரிவடையுது. இதனால் ஆஸ்துமா, எலும்புருக்கி நோய், நீரிழிவு நோய், இருதய பலவீனம், வயிற்றுக்கோளாறு, மூத்திரக்கோளாறு போன்ற நோய்கள் நீங்குது. இந்த பயிற்சியை இருபாலருமே செய்யலாம். இதற்கு வயது வரம்பும் இல்லை. இந்த ஆசனத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குது. அது என்ன அப்படின்னா அர்த்த சக்ராசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.